அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டு வச்சாச்சு. நான் வந்து 1 கப் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 1 கப் ரைஸை வந்து இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு ஊற போட்டு. இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடாய் பற்ற வச்சுக்கலாம். கடாய் பற்ற வச்சுட்டு இதில் வந்து வெண்ணெய் சேர்த்தாச்சு. வெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெண்ணெய் உருகட்டும். குழந்தைங்களுக்கு இது எல்லாமே வந்து உடம்புக்கு ஒரு தேவையான ஒரு இதாக, டேஸ்ட்டு கூட உங்களுக்கு ரிச்சாக நல்லாயிருக்கும் வெண்ணெயெல்லாம் சேர்க்கும் போது. இப்போ வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம். இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு இது வந்து நம்ம சாதத்தை வந்து ஊற வச்சுருக்கோம். அந்த தண்ணியை மட்டும் வடித்து எடுத்துட்டு இந்த ரைஸை வந்து இதில் போட்டு வறுத்துடலாம். இதில் வந்து நம்ம ரைஸை இதுலேயே இப்படியே நேரடியாக தான் வேக வைக்க போகிறோம். 1க்கு 2 அளவு தண்ணி இதில் வந்து போட்டு நம்ம இதை வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்தாச்சு. இதில் வந்து அரிசியை ஒரு நிமிஷம் வறுத்துடலாம். எண்ணெய் போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லா வறுத்து கொடுத்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் ஜீரகம், பச்சை மிளகாய் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு வறுத்துட்டு இதில் வந்து 1 கப்புக்கு 2 கப்பு அரிசிக்கு 2 தண்ணி இதில் சேர்த்துட்டு நம்ம இதை அப்படியே கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி அரிசி இது அப்படியே சாதம் ஆகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மிச்ச வேலையெல்லாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சாதம் செஞ்சிடலாம். இது சாதம் வெந்துட்டுருக்கு. இதுலேயே நம்ம சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். காயெல்லாம் இது சென்னாலாம் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இதில் தேவையான அளவுக்கு சாதம் வெந்துட்டு இருக்கும்போதே உப்பு சேர்த்துடலாம். வச்ச பார்க்கலாம். இப்போ அதுங்க சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது இந்த சாதத்தை வந்து நம்ம இப்போது ஒரு பிளேட்டில் இதை வந்து இப்படியே எடுத்து வச்சிடலாம். இதை வந்து சாதம் ஆயிடுச்சு. இதை வந்து இப்படியே எடுத்து வச்சுட்டு இன்னொரு கடாய் வந்து இதில் போட்டுக்கலாம். சாதத்தை ஒரு நல்ல அகலமான ஒரு தட்டில் நல்லா ஆற போட்டாச்சு. இப்போ வந்து இந்த கடாய் அதிலேயே போட்டுட்டு திருப்பி அதிலேயே இப்போ செஞ்சிடலாம். கொஞ்சம் ரொம்ப கிடையாது ஆயில், அதில் பட்டர் போட்டு நல்லா செஞ்சுருக்கு. இந்த மசாலா வறுக்கிறதுக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன்.
இப்போ இதில் கொஞ்சம் ஆக்சுவலாக கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் கொஞ்சம் வதக்கிக்கலாம். கேப்சிகம் இது வந்து ஆப்ஷனல் தான், வாங்கிட்டு வந்தால் உடம்புக்கும் ஹெல்த்துக்கும் நல்லதுன்றதுனால இதை வந்து சேர்க்கலாம். இதில் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வதக்கி கொடுக்கலாம். கேப்சிகம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். கேப்சிகம் கொஞ்சம் வதங்கினது உடனே இந்த தனியாத்தூள் 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா ரெண்டையும் சேர்த்தாச்சு. ஒரு வதக்க வதக்கிடலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம சென்னாவை இதில் சேர்க்க போகிறோம். இதை சென்னாவை சேர்த்துடலாம். சென்னாவை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போ ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சம் இதில் ஆக்சுவலாக சாதத்துக்கு தேவையான அளவுக்கு அதில் உப்பு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். சென்னாக்கும் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் நம்ம பார்த்து கூட இதில் சேர்த்துக்கலாம், இதுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அதனால் சும்மா ஒரு பிஞ்ச் சால்ட்டு தான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் வாட்டர் இருக்கிறனால இந்த வாட்டர்லாம் எவாப்ரேட் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். அப்போ தான் அது சாதத்தோடு பிசையும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் இந்த வாட்டர்லாம் எவாப்ரேட் ஆகிருட்டும். வாட்டர்லாம் சுத்தமாக இதில் முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ரைஸை வந்து ஆற வச்ச ரைஸ் இதில் போட்டுட்டு கொஞ்சம் லெமன், கண்டிப்பாக ஒரு லெமன் பிழிஞ்சால் நல்லாயிருக்கும் இதுக்கு டேஸ்ட். இன்னொரு ஆஃப் மூடி ஒரு லெமன் பிழிஞ்சிடலாம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கலந்தாலே போதும். லெமன் பிழிஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து கொத்தமல்லியை சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை வந்து கலந்துடலாம். இதுவுமே ஒரே ஒரு கப்பு ரைஸ் தான். பாருங்கள் எவ்வளோ ரெடி ஆகிருக்கு, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கலந்து விட்டால் முடிஞ்சுது. உப்பு பார்த்து தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா தனித்தனியாக எல்லாத்துலேயும் உப்பு போட்டு போட்டு தான் நான் வேக வச்சுருக்கேன். ரைஸுக்கு உப்பு போட்டாச்சு, சென்னாக்கு உப்பு போட்டாச்சு, இப்பயும் போட்டாச்சு. அதனால் போதுமானதாக இருக்கும். சூப்பரான சுவையான சென்னா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எப்படி இதை சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் கடாயில் செஞ்சுட்டு நல்லா பெரிய இதில் வந்து இதை வந்து சென்னா ரைஸ் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இதில் வந்து chenna pulav சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதுவுமே நல்ல ஒரு டேஸ்ட். கரம் மசாலா பவுடர், தனியாத்தூள், இதுலேயும் நல்லா சேர்த்துருக்கிறதுனால வெண்ணெய் போட்டு நம்ம வந்து சாதத்தை வேக வச்சுருக்கிறதுனால அதில் வந்து ஒரு சின்ன பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம் எல்லாம் போட்டு வச்சுருந்தோம்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வாசனையான ஒரு நல்ல சாதம். இது பாக்ஸை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க இதை மிச்சம் பண்ணாமல் கொண்டு வருவாங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.